Welcome back our channel. So இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம கிள்ளு வத்த போட போகிறோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம அரிசி வந்து காலையிலே வந்து கழுவி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ நம்ம வந்து கொஞ்சமாக செய்ய போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா குக்கர்லேயே செஞ்சுக்கலான்ட்டு குக்கர் வந்து வச்சுருக்கோம். ஸோ நம்ம வந்து தேவையான தண்ணி இப்போ ஊற்றிக்கலாம். ஸோ தண்ணி வந்து தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து திட்டமான அளவுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு ஸோ நம்ம வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். பத்தலைன்னா அதுக்கப்புறம் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதே ஸ்பூனால் ஒரு 2 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்து இதெல்லாம் வந்து நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கழுவி வச்சிருக்க அரிசி வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? இது வந்து சும்மா இப்போதைக்கு வந்து ஸ்நாக்ஸ்க்காக செய்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நிறைய அரிசி வந்து ஊற வச்சு காய வச்சு அதுக்கப்புறம் வந்து செய்வோம். ஸோ அதுவுமே பெரிய வீடியோவில் அட்டாச் பண்ணுறோம். நமக்கு பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொச்சி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி போட்டுட்டோம். ஸோ நம்ம பார்த்திங்கன்னா ஒரு அந்த பாக்ஸால் பார்த்திங்கன்னா ஒரு 3 கிளாஸ் வந்து அரிசி தண்ணி ஊற்றணும். ஸோ தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒன்றரை பாக்ஸ் வந்து அரிசி போட்டிருக்கோம். ஸோ நான் பார்த்திங்கன்னா இந்த அளவு எடுத்திருக்கேன், இந்த மெஷர்மெண்ட்டால் போட்டேன். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு போட்டிருக்கீங்களோ தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். சரிங்களா? ஸோ நல்லா கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே வந்து நமக்கு வந்து பச்சை மிளகா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சை மிளகா வந்து ஒரு 15 பச்சை மிளகா கிட்ட வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஸோ நாங்கள் வந்து எப்பயுமே வந்து காரம் அதிகமாக தான் சாப்பிடுவோம். ஸோ அதனால் வந்து நிறைய பச்சை மிளகா எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து பச்சை மிளகா வந்து நம்ம நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமனால காலையிலேயே இருந்து சாமிலாம் கும்பிட்டாச்சு. ஸோ நல்லா அழகாக கோலம் போட்டிருந்தேன். ஹர்திக் வந்து ஃபுல்லாமே கலைச்சிட்டான். ஸோ சாமி கும்பிட்டு ஸோ நம்ம இன்னைய vlog வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ பார்த்திங்கன்னா சாமி பாருங்க, மார்னிங்கே படைச்சிருவோம் எப்பயுமே. ஏன்னா மார்னிங்கே படைச்சிட்டா ஓரளவுக்கு எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஸோ அதனால் காலையிலேயே ஒரு 8:30 மணிக்கெலாம் படைச்சாச்சு. படைச்சி டிஃபன் முடிச்சுட்டு இப்போ வந்து இது செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ பாருங்கள். ஸோ இப்போ வந்து நல்லா கொதிச்சு வருது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் அரிசி வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகா விழுது வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இதில் நீங்கள் வந்து உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் கூட நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். ஸோ நம்ம வந்து மிளகா வந்து அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ இன்னும் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மிளகா ஊற்றி ஒரு கிண்டி கிண்டலாம். சரிங்களா? நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க பச்சை மிளகாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு கலரு கலரு விட்டுக்கலாம்.
ஸோ வெயில் நாளில் எல்லார் வீட்லேயுமே வத்த போடுவீங்களான்னு தெரியல. நாங்கள் வெயில் நாளில் வத்த, ஊறுகாய் நிறைய போட்டு வச்சுப்போம். போட்டு வச்சா ஒரு 1 இயருக்கு வந்து எங்களுக்கு வெளியில் வத்தல் வாங்க மாட்டோம். ஏன்னா வெயில் இப்போவே ரொம்ப ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ போட்டு வச்சா 1 இயருக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் வெயில் காலத்துலேயே மேக்ஸிமம் வடகம் போடுவோம். இந்த மாதிரி மிளகா வத்தல், அப்புறம் அரிசி வத்தல், கஞ்சி வத்தல், இது மாதிரிலாம் போட்டு வச்சுப்போம். நீங்கள் இது மாதிரி போட்டு வச்சுப்பீங்களான்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கைஸ், இப்போ வந்து நமக்கு வந்து வத்த போடுறதுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு அரிசி. ஸோ நல்லா வந்து இதுவாகிடுச்சு. நாங்கள் குக்கர் போட்டு மூடலை. ஸோ புழுங்கட்டோன்றதுக்காக குக்கரோட மேலேயே சும்மா வச்சுருந்தோம். ஸோ உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ வந்து ஆறுனதுக்கப்புறம் வந்து நம்ம வத்த போட ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ எப்படி வத்த போடுறேன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் புழுங்கட்டோன்ட்டு சும்மா மேலே அப்படியே மூடி வச்சிடலாம்.
ஆற வச்சிருக்கிறோம். இது அப்படியே கொஞ்சம் ஆறின உடனே துணியை போட்டு அழகாக குட்டி குட்டியாக கிள்ளு வத்த போடணும்.
சரி, பார்த்தீங்கன்னா கிள்ளு வத்த போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிள்ளு வத்த கொஞ்சம் போட்டிருக்கோம், கொஞ்சம் வந்து அச்சு வச்சு போட்டிருக்கோம். இன்னும் எவ்வளோ வரும்? இதோ கொஞ்சம் தான் போட்டிருக்கோம். ஸோ அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா ஒரு புடவை ஃபுல்லாக போடலான் இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அதை பற்றி நாங்கள் ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக சொல்கிறோம், சரிங்களா? ஏன்னா இந்த வாட்டி வந்து ஆள் இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு. ஸோ அதனால் ரெண்டு பேர் பண்ணனால கொஞ்சம் கொஞ்சம் போட்டு போட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஃபுல் விலாகாக பார்க்கலாம். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.